கோவையில் மேற்கு மண்டல ஐஜி, கோவை சரக டிஐஜி, மாநகர நுண்ணறிவு பிரிவு உதவி ஆணையாளர் ஆகிய முக்கிய காவல் அதிகாரிகள் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டனர். தேர்தல் அறிவிப்பில் தொடங்கி ஆட்சி மாற்றங்கள் வரை அதிகாரிகள் மாற்றம் என்பது தமிழக அரசியலில் வழக்கமான நிகழ்வாக உள்ளது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தின் முக்கிய அதிகாரிகள் தொடர்ச்சியாக மாற்றப்பட்டு வருகின்றனர். இப்படி இருக்க இன்று ஒரே நாளில் ஐஜி, டிஐஜி மற்றும் மாநகர நுண்ணறிவு பிரிவு உதவி ஆணையாளர் ஆகியோர் புதியதாக பொறுப்பேற்றுள்ளனர். இன்று காலை மேற்கு மண்டல காவல்துறை அலுவலகத்தில் புதிய ஐஜியாக சுதாகர் பொறுப்பேற்றுக் கொண்டார். அதேபோல கோவை சரக டிஐஜியாக முத்துசாமி பதவியேற்றார். கோவை மாநகர நுண்ணறிவு பிரிவு உதவி ஆணையாளராக முருகவேல் பொறுப்பேற்றுக் கொண்டார்.
Okay sir, thank you. எந்த தகவலாக இருந்தாலும் சொல்லுங்கள். கைடு கொடுக்குற அளவுக்கு ஒன்றும் இல்லை. நான் எனக்கே coimbatore புதுசு, இனிமேல் தான் தெரிஞ்சுக்கணும்.